Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெள்ளை செவ்வந்தி. இது வந்து வச்சு ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது. இப்போ நல்ல நிறைய புது கிளைகள் பிடிச்சி நிறைய மொட்டுக்கள் பிடிச்சி வருது. புதிய மொட்டுகள், புதிய பூக்களும் நிறைய ஒரு நாளைக்கு வந்து 4-5 பூவாவது மலருது. இப்போ வந்து செவ்வந்திக்கு வந்து சீசனுங்கிறதுனால எவ்வளோ மொட்டுக்களும் பூக்களும் ஒரே செடியில் இருக்குது பாருங்கள். எல்லா கிளையிலையுமே 5-6 மொட்டுக்கள் நிறைய வந்திருக்கு. இப்போது மழை விழுந்தோடனே செடி நல்லா துளுத்து நல்லா வந்திருக்கு. ஓரளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. மொட்டுக்களும் கொத்து கொத்தாக வச்சுருக்கு பாருங்கள். இந்த இது வந்து செடி எவ்வளவு பசுமையாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது பாருங்கள். செடி வந்து இன்னும் பெருசாக ஆகலை, இன்னும் ஹைட் ஆகலை. ஆனாலும் நிறைய மொட்டுக்கள் வந்துருச்சு அதுக்குள்ளே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இருவாச்சி மல்லி. இருவாச்சி மல்லி செடி கீழே வச்சுருந்தேன், அதுக்கு வெயில் காணலை. அதனால் திருப்பியும் நான் மாடியிலே கொண்டு வந்து வச்சுட்டேன், இடம் மாற்றி வச்சுருக்கேன். இதில் பாருங்கள் எவ்வளவு கிளைகள் வந்திருக்கு பாருங்கள், புது கிளைகள். அந்த ஒவ்வொரு கிளையிலையுமே புதிய துளிர்கள் நிறைய வந்திருக்கு பாருங்கள். இப்போ வெயிலில் வச்சோடனே துளிர்கள் வந்து எக்கச்சக்கமாக நிறைய புதுசாக வந்திருக்கு. இப்போதைக்குள்ளே நான் உரங்கள் ஒன்றும் கொடுக்கல. மழை பெய்கிறதுனால நம்ம மழை கொஞ்சம் விட்டோடனே நம்ம உரங்கள் கொடுக்க ஆரம்பிக்கலாம். பாருங்கள், தொட்டி வந்து ஓரளவுக்கு மீடியம் சைஸ் தொட்டி தான். ஆனால் இதிலே எவ்வளவு கிளைகள் வந்து செடி எவ்வளவு பசுமையாக இருக்குது பாருங்கள். நிறைய புது துளிர்கள் வந்திருக்கு. ஒவ்வொரு கிளையிலும் புது துளிர்கள் வந்திருக்கு. ஆனால் இதுக்கு வந்து நம்ம நீர் உரங்கள் வேணால் கொடுக்கலாம். வேஸ்ட்டான பால், தயிர், புளிச்ச மாவு எல்லாமே உரமாக கொடுக்கலாம். இதுக்கு கோதுமை மாவை கரைச்சி விட்டோன்னா இதுக்கு நல்ல ஒரு உரம். மல்லிப்பூ செடிக்கு கோதுமை மாவை கரைச்சி தண்ணியில் விட்டு கரைச்சி விட்டோம்னா இது வந்து நல்லா பூக்கும், பூக்கள் நிறைய எடுக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செடியோட வளர்ச்சி எவ்வளோ ஹைட்டுக்கு இருக்குது, எவ்வளவு கிளைகள் இருக்குது பாருங்கள். மொத்தமாகவே எவ்வளோ கிளைகள் இருக்குது பாருங்கள். ஒரு 5-6 கிளைகளாவது கூடவே இருக்கும் பாருங்கள். இப்போ மேலே வச்சோன்னே இலைகள் உதிர்ந்துட்டு இப்போ புதுசாக நிறைய துளிர்கள் வருது. இலைகள் வந்து எல்லாமே உதிர்ந்துட்டு ஓரளவுக்கு உதிர்ந்துட்டு அந்த இடத்துல வந்து புது துளிர்கள் வச்சு செடி வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். நீங்கள் இருவாச்சி மல்லி செடி வச்சுருக்கீங்களா? உங்களுக்கு பூத்துட்ருக்கான்ட்டு கமெண்ட்டில் போடுங்க. இன்னொரு மாப்பிள்ளை மல்லி செடி இருக்குது, அது இன்னும் பூத்துட்ருக்கு, என்னென்னு தெரியல. ஆனால் இதில் வந்து இன்னும் பூக்கள் ஓரளவுக்கு வைக்கலை இன்னுமே. அதில் வந்து எப்போவுமே பூத்துட்ருக்கு, 2 பூ 3 பூன்ட்டு பூத்துக்கிட்டே இருக்குது. அதுவும் ஆனால் அந்த டைப் வந்து இருவாச்சி மல்லி மாதிரி தான் மலருது. ஆனால் வாசனை கம்மியாக இருக்குது. மாப்பிள்ளை மல்லி செடியில் கொஞ்சம் வாசனை கம்மியாக இருக்குது. இருவாச்சி மல்லி வந்து வாசனை அதிகமாக இருக்கும். அடியிலலாம் புது துளிர்கள் வந்துருக்கு பாருங்கள், தண்டுலேருந்து.
எப்படி இருக்குது பாருங்கள், செடியோட வளர்ச்சி எப்படி இருக்குது பாருங்கள். நிறைய பூக்கள் எடுத்தால் நல்லாயிருக்கும். இது வந்து வெயிலுக்கு தான் சீசன் ஆனாலும் ஒன்று ரெண்டு பூத்துட்டு தான் இருக்குது. Okay friends, thank you.